வணக்கம், என்னுடைய பேர் வெங்கடேஸ்வரன், திருச்சியிலிருந்து பேசுகிறேன். நான் இங்கே உள்ள பிஹெச்இஎல் என்னும் பொதுத்துறை நிறுவனத்தில் முப்பத்தேழு வருடம் பணிபுரிந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ரிட்டையர் ஆனேன். பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய மகளின் திருமணத்துக்காக வரன் பார்க்கணுங்கிற சமயத்தில் நான் ஜோதிடம் கற்றுக்கணுன்னு ஒரு ஆசை வந்தது. அப்போது என் கூட படித்த நண்பர்களோட சேர்ந்து எம்ஏ அஸ்ட்ராலஜி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முடித்தேன். அப்புறம் அதில் அதை வச்சுக்கிட்டு எனக்கு பலன் சொல்லணுங்கிற டச்சப்பே இல்லாமல் போயிடுச்சு. நடுவில் நான் ஒரு கேபி ஜோதிடம் பா கற்றுக்கலாங்கிற ஒரு சின்ன ஆர்வம் வந்தது. அதுக்காக பணம் கட்டினா அவங்க டெலகிராமில் பாடத்தை அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷன் எல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தேன், அதுலேயும் என்னால் பலன் சொல்ல முடியல. திருமண பொருத்தம் மாத்திரம் பார்த்துக்கிட்டு வந்தேன், அதுவும் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக தெரியலை எனக்கு. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன், டச்சப்பே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ராஜேஷ், நடிகர் ராஜேஷ் அவர் குருஜி pothuvudaimoorrthy ஐயா அவர்களோட இன்டர்வியூ பார்த்தேன் நான் யூடியூப்பில். ஒரு பெரிய உண்மையிலே ஒரு மகத்துவம் தெரிஞ்சது. உடனே அதில் ஜாயின் பண்ணணுன்ட்டு ஆசை வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி கோர்ஸில் ஜாயின் பண்ணணுன்ட்டு நினச்சி செப்டம்பரில் அடிப்படை வகுப்பு சேர்ந்தேன். நல்ல ஒரு அனுபவம். பதினஞ்சு நாள்லங்கிறது என்னால் பிரமிப்பாக இருக்குது. அதாவது இவ்வளோ குறுகிய காலத்தில் தெளிவாக எல்லாரோட இன்ட்ராக்ஷனோட, அதுவும் ஐயா அவர்கள் நேரடியாக வந்து வகுப்பில் கலந்துக்கிறது உண்மையிலே எனக்கு வியப்பாக இருந்தது. அந்த ஒரு மாதம் கோர்ஸ் முடிஞ்ச உடனே ஒரு ஏழு பேருக்கு ஜாதக பலன் எழுதி அவங்களுக்கு நான் சொன்னேன். எல்லாருமே பாராட்டும் போது நான் எம்ஏ அஸ்ட்ராலஜி படித்து பட்டம் பெற்ற போது உள்ள மகிழ்ச்சியை விட இப்போ தான் உண்மையான மகிழ்ச்சியாக எனக்கு இருக்குது. உண்மையிலே ALP ASTROLOGY எனக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அதே போல் நடந்த நிகழ்வுகளையெல்லாம் வெரிஃபை பண்ணி பார்க்கணுங்கிற சிஸ்டம் வந்து உண்மையிலே பாராட்டுக்குரியது. நானே வியந்து போயிட்டேன். அது வகுப்பில் எல்லோரும் பேசி இன்ட்ராக்ட் பண்ணணுங்கிற கான்செப்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆசிரியர் அனைவரும் அவரது முயற்சிகள் எல்லாரும் பாராட்டுக்குரியது. எனக்கு இப்போ அறுபத்தாறு வயசாச்சு. ஏன் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த ஏஎல்பியில் ஜாயின் பண்ணலைங்கிற வருத்தம் தான் எனக்கு உண்மையில் அதிகமாக இருக்குது. குருஜி அவர்கள் தன்னலம் கருதாத அனைவருக்கும் ஜோதிடம் கற்க வேண்டும் என்ற நோக்கம் வந்து மிகவும் உயர்வானது. பகவான் ராமானுஜர் போல குருஜியும் தான் மட்டும் பயன்பெறக்கூடாது என்று நினைத்து அனைவருக்கும் சொல்லித்தரணும் என்கிற ஒரு அவரை வந்து மகான் என்ற நிலைக்கு ஆளாக்கி இருக்கு என்பது தான் என்ன நான் நினைக்கிறேன். ALP ASTROLOGY software மிகவும் வியக்க வைக்குது. இதற்காக பல ஆண்டுகள் குருஜி அவர்கள் தவமாக இருந்து உழைத்து நமக்கு கொடுத்துருக்காரு. அவருக்கு கோடான கோடி நன்றிகள். மிக எளிதில் விரைவில் புரிந்து கொள்ளும் வகையில் சாஃப்ட்வேர் இருக்குது. இது குருஜி இணை குருஜி மட்டுமே, வேறு யாரும் கிடையாது. அவரது தொண்டு மென்மேலும் சிறக்கவும் அவரும் அவரது குடும்பமும் நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து எல்லோரது வாழ்விற்கும் வழிகாட்டியாக இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். எனக்கு வகுப்பு நடத்திய ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் நன்றிகள். குறிப்பாக Shanthi Devi madam, Uma Venkat madam, Sathyanarayan sir அவர்களின் கனிவான அப்ரோச்சுக்கும் தெளிவான விளக்கத்திற்கும் நன்றி. என்னை ஊக்கப்படுத்தி அவ்வப்போது நான் கேள்வி கேட்கும் போது பொறுமையாக விளக்கி நினைவில் வைத்து கொள்ளும் வண்ணம் சொல்லித்தந்த கோச் மலர்விழி மேடம் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.